அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. எல்லா இடத்துலையும் ஏன் பஞ்சகவ்யம் பயன்படுத்துகிறாங்க? இதை நம்ம ஆலயத்துக்கு வந்து ஒருத்தவங்க கேட்டாங்க, அம்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அசுபகாரியமாக இருந்தாலும் பஞ்சகவ்யன்றது ஒன்றத்தை கொண்டு வராங்களே, அது எதனால் அப்படின்னு. அந்த பஞ்சகவ்யத்தில் பரிபூரணமாக தேவர்கள் இருக்கிறதுனால, அதனால் மட்டும்தான் இந்த பஞ்சகவ்யம். அதாவது பால், தயிர், நெய், அதுக்கப்புறம் சாணம், கோமியம், இந்த ஐந்தும் சேர்ந்ததான் பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்யம் பஞ்சமா பாதகத்தை பண்ணவனை கூட பஞ்சகவ்யம் ஒரு துளி போயிடுச்சுன்னா அந்த பாவம் போயிடும் அப்படின்னு சொல்லுது புராணம். எப்படியோ பெரும் பஞ்சமா பாதகம், ஒரு பெண்ணை கற்பழிச்சுட்டான், ஒரு கொடூரமான ஒரு கொலை பண்ணிட்டான், அப்படிப்பட்டவனை கூட அத்தனை தோஷங்கள் நிவர்த்தியை பண்ணிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் பஞ்சகவ்யத்தை கொடுத்துட்டோம்னா அவன் அங்கமே சுத்தம் ஆயிடுதான். புற சுத்தத்தை விட அக சுத்தம் முதல் முக்கியம்னுவாங்க. அதனால அந்த பஞ்சகவ்யத்துக்கு புற சுத்தத்தையும் பண்ண முடியும், அக சுத்தத்தையும் பண்ண முடியும். இப்போ ஒரு இல்லம் இருக்கு, இந்த இல்லத்துல எப்ப பாரு அழுகையும் கண்ணீரும் கஷ்டமும் இதே மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த இல்லத்துல பஞ்சகவ்யத்தை தயார் செய்து நீங்க என்ன பண்ண, இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த முறையில ஒரே பசுவினுடையதா இருக்கணும். அதை தயார் செய்து தண்ணியில நல்லா கலந்து அதுல பச்சை கற்பூரத்தை இது பண்ணி வீட்டை தொடச்சி வந்துட்டீங்கனாலே அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அழுகை, துக்கம், துயரம், கஷ்டம் அனைத்தும் போயிடும். ஒரு தெய்வ விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வ விக்கிரகத்துக்கு பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் பண்ணிட்டோம்னா தோஷங்களே இருக்காது. ஏன்னா விக்கிரகங்களுக்கும் தோஷம் உண்டு, அதனால அந்த தோஷங்கள் இருக்காது. ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயம் பிரசதி பெற்று இருக்கு. ஆனா சடனா பார்த்தா ஆலயம் படிப்படியா படிப்படியா அங்க ஜனவரத்து இல்லாம, பொருள் வந்து வரவு இல்லாம அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா மூர்த்திகள் அனைத்து பேருக்கும் பஞ்சகவியத்தினால முதல் வந்து அபிஷேகத்தை பண்ணிட்டாங்க அப்படின்னா, இல்லை பஞ்சகவியம் சாத்தினாங்க அப்படின்னா அந் அதை வந்து அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் அவங்க அலற சாம்பிராணி போட்டுட்டாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பிரச்சனையும் இருக்காது. சாதாரணமாகவே நம்ம வீட்டில் ஒரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா பஞ்சகவியத்தை வைத்து இந்த சாமி படங்களை கூட நம்ம சுத்தம் பண்ணலாம், சாமி சிலைகளை சுத்தம் பண்ணலாம். இதனுடைய தன்மை அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களையும் அதே நேரம் எப்படிப்பட்ட ஒரு கடினமான ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும். ஏன்னா அது தேவர்களுக்குரியது. அது மட்டும் இல்லை, தேவர்கள் அதுக்குள்ள ஆவகானமாகக்கூடிய தன்மைகள் உண்டு. இப்போ நம்ம வந்து வீட்டில் நீத்தாருக்கு பண்ணுறோம், அதாவது வந்து நம்ம முன்னோர்களுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பஞ்சகவ்யம் இருக்கும். காரணம் எதனால் அப்படின்னா சுத்தி பண்ணுறதுன்னு பேர்.
அந்த அவங்களுக்கு திதி பண்ணுறோம் இல்லையா, அந்த திதியினுடைய பாதிப்பு நம்மளுக்கு வரக்கூடாதுங்கிறதுனால அந்த பஞ்சகவ்யம் உள்ளே சாப்பிடும்போது அங்கே சுத்தமாகிறதோட மட்டும் இல்லாமல் நமக்கு அவர்களுடைய இப்போ பெற்றவங்க க கிட்ட வந்து நம்ம கோவப்பட்டிருக்கலாம், அந்த கோவத்தில் இருக்கும்போதே அவங்க பிரிஞ்சு இருக்கும்போது இறந்துருக்கலாம், அதெல்லாம் நம்மளை பாதிக்கும். ஏன்னா ஆத்மாக்களுக்கு வலிமை அதிகம். அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் நம்ம செய்யக்கூடிய நீத்தார் காரியங்கள் நம்மளை பாதிக்காமல் இருக்கணும், அவங்களுடைய கோபங்கள் நம்ம கிட்ட வரக்கூடாதுன்னா இந்த பஞ்சகவியத்தை வைத்து பண்ணும்போது கண்டிப்பாக வராது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து அதே நேரம் தெய்வீகமாகவும் விஞ்ஞானமாகவும் அவங்க கொண்டு வந்த முறைகளை இன்று பலது வந்துடுச்சு நம்ம கையில. திரும்பி எவ்வளோ விஷயங்கள் திருப்பி பழைய விஷயங்களை கொண்டாந்துட்டோம். அதே மாதிரி இந்த பஞ்சகவியத்தை வீட்டில் கண்டிப்பாக இதுவும் நம்ம வீட்டில் ஒரு தெய்வீக பொருள் அப்படின்றதுனால, தெய்வீக பொருள் மட்டும் இல்லை, பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்ன்றதுனால இதை தொடர்ந்து இல்லத்தில் பயன்படுத்துங்க, அலுவலகத்தில் பயன்படுத்துங்க, அதே நேரம் வியாபார ஸ்தலத்தில் பயன்படுத்துங்க. ஆலயத்தை வைத்திருப்போர் கண்டிப்பாக எங்கள் ஆலயம் வந்து சிறப்பாக இருக்கணும், எங்கள் ஆலயம் நல்லா வளர்ச்சி பெறணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா அது எப்படிப்பட்ட விக்கிரகமாக இருந்தாலும் பஞ்சகவியத்தால் அபிஷேகம் செய்து குங்கலிய தூபம் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஆலயம் பிரசதி பெற்றதாக மாறக்கூடிய தன்மை உடனே கிடைச்சிரும். இதை தொடர்ந்து செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஷார்.